ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா நம்ம பொட்டேட்டோஸ் எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குன்னு. இன்றைக்கி நாம் நம்மளோட வெங்காயத்தை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் பண்ண போகிறது கிடையாது. இப்படி எந்த வெங்காயத்தோட நெக்கு சாஃப்டாக கீழே விழுந்துருது பாருங்கள். இப்படி நெக்கு சாஃப்டாக கீழே விழுகுது பாருங்கள், அந்த வெங்காயத்தை தான் எடுக்க போகிறோம். இப்படி நெக் சாஃப்டாக ஆயிடுச்சுனாலே அதை நம்ம எடுத்துடலான்னு அர்த்தம். இப்படி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நம்ம எடுக்க தேவையில்லை. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம எடுக்க தேவையில்லை. நெக் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் நான் ஏன் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த லீவ்ஸை நம்ம கட் பண்ணாட்டி வெங்காய செடி சாஞ்சிடும் வெயிட் ஆயிடுச்சுன்னா, அதனால தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்போது எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் பெருசாக ஆகலை, குட்டியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் நெக் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பெரிய வெங்காயம் கிடச்சிருக்கு. ரொம்ப பெருசாகலை, ஒரு சிலது தான் ரொம்ப பெருசாக இருக்குது, சிலதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. பெரிய வெங்காயம் தான் இருந்தாலும் ரொம்ப பெருசாக இல்லை, ஓரளவுக்கு தான் பெருசாக இருக்குது. லாஸ்ட் வீக் நான் உங்களுக்கு கிரேப்ஸ் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்காங்க பார்த்தீங்களா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. அதே மாதிரி நம்ம ஆப்பிள்ஸும் ஓரளவுக்கு பெருசாக இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்காங்க பார்த்தீங்களா.
கொத்து கொத்தா எவ்வளோ ஆப்பிள்ஸ் பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் என்னோடய பேக்யார்டில் இருக்கிற ஃபிக் ட்ரீ. இந்த வருஷம் ஈல்டு கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்களா? இது இப்போ சின்னது தான், இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இந்த சைடு இன்னொரு ஃபிக் ட்ரீ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதை இப்போ சாப்பிட முடியாது, இது பழுக்கணும், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். நமக்கு எங்கே இருக்குது பழம் இலை அப்படின்ட்டு டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியாது. பச்சையாக இருக்கிறதுனால நமக்கு எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ. இதுதான் புதுசாக வாங்கின இந்த நெக்ட்ரின் ஃப்ரூட் ட்ரீ. பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக பழம் தெரியுதா? இவங்க ஒரு 6 ஃபீட் தான் வளருவாங்க. 5 to 6 feet தான் இருப்பாங்க இந்த ட்ரீ. இதில் நல்லா ஸ்வீட்டஸ்ட் ஃப்ரூட் கிடைக்கும். பீச் மாதிரி இருக்கும், பட் அவங்க பீச் கிடையாது, நெக்ட்ரின்னு சொல்லுவாங்க. Thank you.